வணக்கம். நம்ம இன்றைக்கி நல்ல சத்தான ருசியான கருப்பட்டி எள்ளுருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கருப்பு எள் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எள்ளுக்கு முக்கால் கப்பு கருப்பட்டி எடுத்திருக்கேன். எள் வந்து ஒரு இரநூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. கருப்பட்டி ஒரு இரநூத்தி இருபது கிராம் இருக்குது. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். அப்புறம் பொட்டுக்கடலை வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை கட்டாயமாக போடணும்னு இல்லை, போட்டால் பார்க்க நல்லாயிருக்கும், அதனால தான் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் நெய், அப்புறம் சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த முக்கால் கப்பு கருப்பட்டியை நான் அதில் சேர்த்து கரைய வச்சுருக்கேன். அப்புறம் எடுத்து வச்சுருந்த எள்ளு எள்ளில் தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தண்ணி நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அந்த தண்ணியை மாற்றிடணும். மாற்றினதுக்கப்புறமா இதில் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம இதை அரித்து எடுக்கணும். கண்டிப்பாக இந்த எள்ளுருண்டை நம்ம செய்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கல் மண்ணெல்லாம் அரி இந்த அரித்து எடுத்துடணும். இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது இந்த மண் கடிப்படும்போது நல்லா இருக்காது. இதே மாதிரி நம்ம கையால் ம மேலோட்டமாக இந்த மாதிரி எள்ளெல்லாம் நம்ம அரிச்சு அரித்து எடுத்துடணும். இப்போ எல்லாம் அரைச்சி முடிச்சிட்டேன். எனக்கு இன்றைக்கி ஒரு மூணு கல் கிடச்சிது. அப்புறம் கொஞ்சம் அடியில் மண்ணும் தேங்கி இருந்தது, அதெல்லாம் நான் அரித்து எடுத்துட்டேன். நீங்களும் இதே மாதிரி அரித்து எடுத்து அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. எள்ளை அரித்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஜல்லடையில் போட்டு அதை தண்ணி வடிய வச்சுருக்கேன். இப்போ கருப்பட்டியும் நல்லா கரைஞ்சிருச்சு. இனி நம்ம எள்ளை வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எள்ளு ஈரமாக இருக்கிறதுனால முதல்ல நம்ம தீயை கூட்டி வச்சு கொஞ்ச நேரம் வறுத்து விடணும். அதுக்கப்புறம் அதில் உள்ள ஈரப்பதம் போக ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம தீயை வந்து குறைச்சி வச்சு கொஞ்ச நேரம் இதை நம்ம நல்லா கிளறி விடணும். கொஞ்ச நேரத்தில் அது வெடிக்க ஆரம்பிக்கும். நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். எல்லா வெடிக்கிற சவுண்டு நின்னதுக்கு அப்புறம்தான் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். எள்ளு நல்லா வெடித்தாதான் நம்ம எள்ளு உருண்டை சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இனி இதை மாற்றிடணும். மாற்றிட்டு இதை நம்ம நல்லா ஆற வச்சிடணும். இனி அதே சட்டியில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்து விட்டால் போதும். வறுத்துட்டு அதையும் நம்ம ஆற வச்சிடணும்.
இப்போ நம்ம கருப்பட்டியை வடிகட்டணும். வடிகட்டிட்டு நம்ம அதை கொதிக்க விடணும். கருப்பட்டியை நம்ம பாகு காய்ச்சணும். இப்போ ஒரு பிளேட்டில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருப்பட்டி பாகோட பதம் பார்க்குறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டி கொஞ்ச நேரம் கொதிச்சிட்ருக்கு. இப்போ அதில் ஒரு சொட்டு மட்டும் நம்ம விட்டு பார்ப்போம். இன்னும் ரெடி ஆகலை, சும்மா உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுருக்கேன். அதை நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது அது கரைஞ்சி போயிடுது. அப்படி இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். நம்ம பாகோட பதம் பார்க்கும்போது நம்ம சட்டியை வந்து மாற்றி வச்சிடணும். இல்லைன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் பதம் பார்க்கணும். இல்லைன்னா நம்ம பதம் பார்த்துட்ருக்க டைமில் அது ரொம்ப முருகிடும். அதனால தான். இப்போ பாருங்கள், கொஞ்சம் உருட்டை வருது, ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. மறுபடியும் அதை ஸ்டவ்வில் வச்சு நம்ம காய்க்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் செக் பண்ணலாம். தண்ணிக்குள்ளே ரெண்டு சொட்டு விட்டுருக்கேன். இதை உருட்டி பார்த்தா உருட்டுறதுக்கு வருது. ஆனால் கையில் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம கையில் அமுக்கி பார்த்தோன்னா ரொம்ப சாஃப்டாக அமுங்குது. இதே மாதிரி இருக்கக்கூடாது. மறுபடியும் நான் இப்போ காய்ச்சிட்ருக்கேன். தீயை வந்து குறை குறைஞ்ச தீயில தான் இந்த பாகை காய்க்கணும். இல்லைன்னா பாகு ரொம்ப முருகி போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா நொர நொறையாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரெடியாக ரெடி ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே தெரியும் நமக்கு கொஞ்சம் நிறம் மாறி வருது. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியில் ரெண்டு மூணு சொட்டு விட்டுருக்கேன். இதை நம்ம உருட்டி பார்க்கும்போது பார்த்தாலே தெரியுது நல்லா ஹார்டாக இருக்குது. இதை தூக்கி போடும்போது ஒரு சவுண்டு கேட்கும். நம்ம பாத்திரத்தில் போடும்போது நல்லா சவுண்டு கேட்குது. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஸ்டவ்வில் சட்டி எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, அப்புறம் ஒரு பிஞ்ச் உப்பு, அப்புறம் வறுத்து வச்சுருந்த எள், பொட்டுக்கடலை, ஒரு கால் ஸ்பூன் நெய், இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி எள் பொட்டுக்கடலை எல்லாம் சேர்ந்து வரும்போது உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும்.
இனி நம்ம கையில் நெய்யை தடவிக்கிட்டு சூடு ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பீடாக உருண்டைகளை பிடிச்சிடணும். சூடு ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது, எல்லாம் உதிரி உதிரியாக போயிடும். அதனால் கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம எல்லா உருண்டைகளையும் ஸ்பீடாக உருட்டி முடிச்சிடணும். கையில் கொஞ்சம் தாராளமாக நெய் தடவிக்கணும், அப்போ தான் நமக்கு உருட்டுறதுக்கு வரும். கை கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், நம்ம பொறுத்துட்டு தான் இதை உருட்டி ஆகணும். இப்போ எல்லா உருண்டைகளையும் உருட்டியாச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சத்துள்ளதும் கூட. நம்ம கருப்பட்டியில் செஞ்சுருக்கோம். எள்ளுக்கும் கருப்பட்டிக்கும் காம்பினேஷனே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செய்து கொடுக்கணும். ரொம்ப சத் ரொம்ப சத்துள்ளது. இது நம்ம செய்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், ஒன்றுமே ஆகாது. இதை நம்ம வெல்லத்தில் கூட செய்யலாம். ஆனால் கருப்பட்டியில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். நன்றி.